ஆசூரா மகிழ்ச்சியான நாளா அல்லது துக்கமான நாளா என்று பலருக்கு சந்தேகம் இருக்கக்கூடும் காரணம் இந்த உம்மத்தில் ஒரு கூட்டம் இந்த ஆசூரா நாளை ஏன் அதை ஒட்டிய நாட்களையெல்லாம் துக்கமாக கருதி கொண்டு முகத்திலும் நெஞ்சிலும் அடித்துக்கொண்டு ஆயுதங்களால் தங்களை தாங்கி தாங்களே தாக்கிக் கொண்டு ஒரு மோசமான துக்க தினத்தை அனுஷ்டிப்பது போன்று ஆஷூராவை கொண்டாடி வருகிற இச்சூழலில் ஆசூரா நல்ல நாளா கெட்ட நாளா ஆஷூரா மகிழ்ச்சியான நாளா துக்க நாளா என்று பலருக்கும் சந்தேகம் வரலாம் ஆனால் ஆதம் அலிகுசலாம் தொடங்கி ஹதரத் முகமது சல்லாஹூ அலிகு வசல்லம் வரையிலான இந்த நீண்ட காலத்தினுடைய இடைவெளியில் பல்வேறு விதமான நன்மைகள் நடந்த நாளாய் ஆஷூரா நாள் இருக்கிறது உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தி என்பதால் நான் வேகமாக கடந்து செல்லுகிறேன் ஆதம் அலிகுசலாமினுடைய தௌபா ஒப்புக்கொள்ளப்பட்டதால் இது மகிழ்ச்சிக்குரிய நாளாக தெரிகிறது நூகலி இசலாத்தினுடைய கப்பல் ஒரு வழியாய் மக்களோடு இறக்கிவிடப்பட்டதால் அவர்களை காப்பாற்றியதால் மகிழ்ச்சி நாளாகவே காணப்படுகிறது நெருப்பு குண்டத்திலிருந்து இப்ராஹிம் அலிகுசலாம் பாதுகாக்கப்பட்டதால் மகிழ்ச்சிக்குரிய நாளாகவே ஆஷூரா தெரிகிறது நீண்டகாலம் பிரிந்திருந்த யாக்கு அலிகுஸ்லாம் அவர்களை அவர்களுடைய மக்களோடு சேர்த்து வைத்த நன்னாளாயிருப்பதால் ஆஷூரா நல்ல நாளாகவே தெரிகிறது பதினெட்டு ஆண்டு காலம் நோய்வாய்பட்ட ஐயூப் இஸ்லாமினுடைய நோய்களுக்கு ஷிஃபா கிடைத்த நாள் என்கிற கோணத்திலே பார்க்கிற போதும் இது மகிழ்ச்சிக்குரிய நாளாகவே தெரிகிறது எல்லாவற்றிற்கும் மேலாக ஆஷூரா என்று சொன்னவுடனே நினைவில் வந்து நிழலாடுகிற சுமார் லட்சம் பேரோடு கிடக்கிற ஹரத் மூசா சலாம் அவர்கள் கடலை கடந்து கடல் பிளந்து வழிவிட்டு அவர்கள் காப்பாற்றப்பட்டதும் ஆட்சி இருக்கிறது என்பதற்காக ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிய ஃபிராகுனும் அவனோடு இணைந்திருந்த கொடுங்கோளர்களும் கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட இந்த நாளை பார்க்கிற போது மகிழ்ச்சிக்குரிய நாளாகவே இருக்கிறது எனவே ஆதம் அலிகுசலாம் தொடங்கி அனைத்து நபிமார்களின் வாழ்விலும் ஏதேனும் ஒரு நன்மை நடந்த நாளாய் ஆசூராய் இருக்கிறது அதனால் தான் நபிகள் சல்லாஹூ அலிகு வசல்லம் அவர்களும் கூட மதீனத்து யூதர்கள் நோன்பு வைத்ததை பார்த்துவிட்டு எங்களை மூசாவையும் அவர்களோடு உள்ளவர்களையும் இறைவன் காப்பாற்றிய நாள் அவனுடைய கூட்டத்தையும் இறைவன் அழித்த நாள் எனவே நாங்கள் மூசாவுக்கு கண்ணியம் கருதி நோன்பு வைக்கின்றோம் என்றவர்கள் சொன்னபோது மூசாவுக்கு கண்ணியம் செய்ய நாங்கள் மிக தகுதியானவர்கள் சாமகு மூசா சுக்ரா மூசா நன்றியோடு நோன்பு வைத்தார் நாங்கள் மூசாவை பிற்பற்றி நோன்பு வைக்கிறோம் என்று சொல்லி நபிகள் சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்கள் நோன்பு வைத்ததும் வைக்க சொன்னதும் இந்த நோன்பின் சிறப்புக்களை எல்லாம் பேசியதை பார்க்கிற போது வரலாற்றின் நெடுகிலும் நல்ல நாளாய் மகிழ்ச்சிக்குரிய நாளாய் இப்படித்தான் எல்லா நிகழ்வுகளும் இருக்கிறது மறுபக்கம் இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உங்களுக்கு மகிழ்ச்சியா என்று கேட்டால் அகலு சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய பார்வையில் ஒரு ஓரத்தில் இங்கே ஒரு சோக சம்பவம் நடைபெற்றது என்னவோ உண்மைதான் அதர்த்து குசைன் ரதிகள் ஆகுத்தால் அணுகு கொல்லப்பட்டது அந்த கொல்லப்பட்டதை மகிழ்ச்சியாக உலகத்தில் இருக்கிற உண்மை முஸ்லீம் யாரும் கொண்டாட மாட்டான் ஒரு பக்கம் அது சோக நிகழ்வென்றாலும் ஆஷூராவே துக்கனால் என்று சொல்ல முடியாது அப்படி சொல்லுவது சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய மார்க்க அறிஞர்களிடத்திலே அக்கருத்து இல்லை ஹதரத் ஹுசைன் ரதி அல்லாஹு தாலா அனுகு அவர்கள் கொல்லப்பட்ட சோக சம்பவம் இன்றைக்கு நடந்தது என்னவோ உண்மைதான் ஹதரத் ஹுசைன் ரதி அல்லாஹுத் அனுகு சற்றேரக்குறை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அலிரதி அல்லாஹூ அனுகு பாத்திமா ரதி அல்லாஹு அன்கா தம்பதிக்கு பிறந்த அழகிய குழந்தையான ஹதரத் ஹுசைன் ரதி அல்லாஹுத் தாலா ஒரு சில வரிகள் அவர்களை பற்றி இந்த ஜும்மாவில் அவர்கள் ஷகீதாக படுகொலை செய்யப்பட்ட நாள் என்கிற அடிப்படையில் சில நினைவூட்டல்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் பிறந்த குழந்தையில இருந்து சுமார் ஆறு வருஷம் அண்ணல் நபி சல்லுலாஹூ அலிக் வசல்லத்தின் மடியிலே வளர்கிற நட்பாக்கியம் பெற்றார்கள் ஏதோ மகள் வீட்டிலே வளர்ந்த குழந்தை என்று ஒதுக்கிவிட முடியாது ஆறு வருஷம் அன்னலாரின் அரவணைப்பில் அன்னலாரின் பார்வையில் அன்னலாரின் மடியில் அன்னலாரின் முத்தங்களுக்கு இடையில் பெருமானாரின் மடி தவழ்ந்து வளர்ந்த குழந்தை அதற்கு ஹுசைன் ரதி அல்லாஹு மடியில் அமர்த்தும் போதெல்லாம் அக்குழந்தையினுடைய நெற்றியில் கன்னத்தில் வாயில் முத்தமிடும் போதெல்லாம் ஹுசைனு மின்னி மின் மின்ஹு ஹுசைன் என்னிலே உள்ளவர் நான் ஹுசைனிலே உள்ளவன் என்று நாங்கள் இருவரும் இரண்டரை கலந்தவர்கள் என்று அண்ணல் நபி சல்லல்லாஹூ அலிகு வசல்லம் அவர்கள் ஹுசைன் ரதி அல்லாஹு அன்குவை குறித்து சொன்ன செய்திகள் பிரபலமானவை மன்னா அதரத்து ஹசன் ஹுசைன் ரதி அல்லாஹு அன்குமா இருவரையும் மடியிலே அமர்த்தி வைத்துக் கொண்டு எம்பெருமானார் சல்லல்லாஹு அலிக செல்லம் சொன்ன வார்த்தை இவ்வொருவரையும் நேசிப்போர் என்னை நேசித்தோர் இவ்வொருவரையும் கோபித்தோர் என்னை கோபித்தோர் என்று சல்லல்லாஹூ அலிகுவ செல்லம் சொன்ன வார்த்தையில் இருந்துதான் ஹதரத்து அல்லாஹு அன்பு போன்றவர்கள் மீது நேசத்தையும் பெரியத்தையும் காட்டுவது வைப்பது உள்ளத்திலே மஹப்பத்தை இருத்துவது உலக முஸ்லிம்களின் மீது கடமை என்று இந்த ஹதீசை வைத்துக் கொண்டு எழுதுவார்கள் நபிகள் நாயகம் சல்ல அல்லாஹு அலிகு வசல்லம் வாழ்க்கையில் அதைவிட பே வேறென்ன பாக்கியம் வேண்டும் மெம்பரிலே அமர்ந்து குத்துபா கொடுக்கிற போது நபி சல்லாஹு அலிகு வசல்லம் இந்த திருப்பேர குழந்தையை பக்கத்திலே அமர வைத்து கொண்டு அன்றைக்கு கூடியிருந்த பன்னூறு சஹாபாக்களுக்கு இடையிலே சல்லல்லாஹு செல்லும் உரை நிகழ்த்தினார்கள் பிஞ்சு குழந்தையாக இருக்கிற போதே பெருமானாரின் மெம்பரின் பக்கத்திலே அமர்ந்தது ஒரு குழந்தை என்றால் அதனுடைய வருங்காலத்தின் வாய்ப்புகள் குறித்தும் அக்குழந்தையினுடைய மகோன்னதங்களை குறித்தும் சொல்லவா வேண்டும் ஏற்பாடு கர்பலா போர்க்களத்திலே அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்கிற பல்வேறு செய்திகளையும் நபிகள் சல்லாஹூ அலி செல்லம் முன்னாலேயே சொல்லி இருக்கிறார்கள் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது பல்வேறு ஹதீத்துகளில் என்னுடைய ஊமத்தால் இந்த குழந்தை கொல்லப்படுவார் என்று வருகிறது உம்முல் அதரத்து உள்தரதியாகும் அதரத்து உடைய ரிவாயத் ரிவாயத் என்று சரித்திரத்தின் வழிநடுகிலும் அதரத்து அசைன் இந்த உம்மத்தால் கொல்லப்படுவார்கள் என்று அறிவிப்பு செய்யப்பட்டிருப்பதால் இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அந்த ஏற்பாட்டுக்கு சில களங்களும் காரணங்களும் காரணிகளும் வேண்டும் அப்படித்தான் அமைந்தது தேர்வு முறையிலேயே ஹலீஃபாக்கள் தேர்வாகி கொண்டிருந்தார்கள் ஆனால் முவாவிய அல்லாஹ் வன்குவுக்கு பின்னாலே தேர்வு முறை இல்லாமல் வாரிசு அடிப்படையில் தன்னுடைய மகனை எசீத் அவர்களை அவர்கள் ஹலீஃபாவாக நியமித்த போதுதான் இஸ்லாமிய உலகம் கொந்தளித்தது குறிப்பாக அசத்தியத்தை எதிர்த்து என்றைக்கும் போராடுகிற திறனும் தெளிவும் கொண்ட மதீனத்து மக்கள் ஒன்றாக போர்க்கொடி தூக்கினார்கள் காரணம் எசீதின் மீது உள்ள தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அல்ல அக்குடும்பத்தாரின் மீதான கோபம் அல்ல எசீது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நல்லவன் அல்ல எசீது தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சொல்லத்தகுந்த யோக்கியங்கள் நிறைந்த வாழ்க்கை வாழவில்லை என்பதால் எசீதிற்கு கடுமையான ஆட்சேபனைகள் நடந்தது ஒட்டுமொத்த மதீனாவும் கிளர்ந்தெழுந்தது ஹுசைன் ரதி அல்லாக அன்கு தலைமையற்றார்கள் நான் கூஃபாவை நோக்கி போகிறேன் என்று கிளம்பிய போது உங்களுக்கெல்லாம் தெரியும் தடுத்தவர்கள் பெரும் பெரும் சஹாபாக்கள் அன்றைக்கு இருந்த இபன் அப்பாஸ் ரதி அல்லாகோ அன்கு போக வேண்டாம் என்றார்கள் அப்துல்லாஹிபின் உமர் ரதி அல்லாகோ அன்கு போக வேண்டாம் என்றார்கள் மிகப்பெரிய இஸ்லாமிய கவிஞராக அன்றைக்கு அறியப்பட்ட ஷாயிர ஃபரஸ்தக் என்பவர் கவிஞர் ரதியல்லாஹு அன்கு புறப்பட்ட வாகனத்திற்கு முன்னாரே குறுக்கப்படுத்து கொண்டு மரணவாடை எனக்கு தெற்கிலிருந்து கூஃபாவிலிருந்து வீசுகிறது நீங்கள் போக வேண்டாம் என்று எல்லாம் தடுத்தும் கூட ரதியல்லாஹு அன்கு தீவிர அரசியலில் கால் வைத்து விட்டதால் பின்வாங்க முடியவில்லை என்பது மட்டுமல்ல அல்லாஹுடைய ஏற்பாடு அவர்களை அங்கே இழுத்து கொண்டு போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும் பகதாதிற்கு தெற்கே இருக்கின்ற ஒரு சிறிய பாலைவனத்தினுடைய பகுதி நீர் இல்லாத பகுதி மனிதர்கள் வாழுவதற்கு அவ்வளவாய் தகுதியேற்ற பூமி அது கர்பலா பூமி அந்த இடத்திற்கு வந்ததற்கு பிறகு எசீதின் ஆட்களுக்கும் இவர்களுக்கும் நடந்த போர் உங்களுக்கு தெரியும் ஒன்பது பத்து இரண்டு நாட்கள் கர்பலாவிலே தங்கியிருந்த ஹதரத் ஹுசைன் ரதிகல்லாகவர்களிடம் எசீது மிகவும் கொடூர சித்தம் கொண்ட உபைதுல்லாஹிபுனு ஜியாத் என்பவனை கவர்னராக நியமித்து அவனுடைய படையையும் அனுப்பி வைத்து ஒரு வழியாய் ஹுசைன் ரதி அல்லாஹு கொல்ல முடிவெடுத்தார்கள் வெறும் எண்பது பேரை மட்டும் வைத்து கொண்டிருக்கிற ஹுசைன் ரதி அல்லாஹ் வன்குவின் படை எங்கே பல்லாயிரம் பேர் திரண்டிருக்கிற எசீதுனுடைய படை எங்கே எனவே வரிசையாய் போர்க்களம் ஆரம்பமானது ரசூலுல்லாஹி செல்லல்லாஹூ அழிகு செல்லத்தினுடைய தபத்திரு பேர குழந்தையான குழந்தைக்கு தண்ணீர் கூட தர மறுத்தார்கள் ஏறத்தாழ பதினேழு பேர் பெருமான் செல்லல்லாஹோ அலிகுவ செல்லத்தினுடைய அகல பதித்துகளே கொல்லப்பட்டார்கள் ரசூலுல்லா அவனுடைய அகில பைத்துகளை நேசிப்பது உலகத்தில் இருக்கிற முஸ்லிம்களின் மீதெல்லாம் தார்மீக கடமை அந்த அகில வைத்துகள் பதினேழு பேரை கொடுத்ததற்குப் பிறகு அதற்கு உசைன்றது அல்லாஹு அன்ஹு பதிமூணு அம்புகளை உடலிலே தாங்கியவரைக்கும் உயிரோடு இருந்து அவர்கள் ஷகீதானார்கள் குதில இமாமன் வ ஷகீதன் வ மதுலூமன் ஒரு பெருந்தலைவராய் கொல்லப்பட்டார்கள் ஷகீதாய் கொல்லப்பட்டார்கள் அநியாயமாய் அக்கரமாய் கொல்லப்பட்டார்கள் போர்க்களத்தினுடைய பல்வேறு தந்திரங்களை எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் கூட சொல்லுவார்கள் யுத்தகலத்தினுடைய வரலாற்றில் பதிமூணு அம்புகள் பட்டதற்கு பின்னாலும் கூட ஒருவர் தொடர்ந்து போர்க்களத்தில் இயங்கி கொண்டிருந்தார் என்கிற வரலாறு உசைண்டதியல்லாக கொன்கவர்களுக்கு மட்டுமே சொந்தம் சுருங்கச் சொன்னால் அல்லாஹுவின் சாபம் உசைன் எல்லாக ஒன்குவை கொன்றவர்கள் மீது உண்டாகட்டும் கொன்றவர்கள் மட்டுமல்ல அப்படி கொல்லப்பட்டதை பொருந்தி கொண்டவர்கள் மீது உண்டாகட்டும் இதற்கு சைகனை செய்தவர்கள் மீது உண்டாகட்டும் இதற்கு ஆள் அனுப்பியவர்கள் மீது உண்டாகட்டும் மொத்தத்தில் ஹுசைன் அன்கு உடைய ரத்தத்தோடு சம்பந்தப்பட்ட அத்தனை பேரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் இதில் எந்த சந்தேகமும் இல்லை எசீத் இன்றைக்கு வரையும் வரலாற்றில் மிக மோசமான ஒரு நபராய் சித்தரிக்கப்படுவதற்கு பின்னாலே இரண்டு முக்கியமான காரணங்களை எழுதுவார்கள் வரலாற்றாசிரியர்கள் ஆசிரியர்கள் ஒன்று ஹுசைன் அல்லாஹ் ஒன்றுடைய படுகொலை இன்னொன்று யாருமே படையெடுக்காத மதீனாவின் மீது வரலாற்று காலத்தில் அவன் மட்டுமே படையெடுத்தான் ஒரு மூன்று நாட்கள் மதீனாவிலே கொள்ளையடித்து மதீனாவிலே ஆண்கள் பெண்களை எல்லாம் துவம்சம் செய்து போர்க்கள கலவர பூமியாக மதீனாவை மாற்றினான் ஒரு ஹதீசில் சல்லல்லா அலி சொல்லம் சொல்லுவார்களே மதீனாவுக்கு கேடு நினைப்பவன் உப்பு தண்ணீரிலே கரைந்து போவது போல போய் விடுவான் என்று இந்த மோசமான மாபாதக செயலை கையில் எடுத்தவன் என்கிற காரணத்தால் எசீது மோசமானவன் இன்னமும் கூட பிரபல ஆசிரியர் திருக்குரான் விறுவுரையாளர் அல்லாம ஐபுனு கதீர் அஹமதுல்லாஹி அருகே அவர்கள் உசைந்ததி அல்லாஹ் ஒன்பு அவர்களை கொன்ற எசீதை பற்றி தாழ்ந்த வார்த்தைகளிலே எழுதுகிறார்கள் பரலாக்கப்பட்ட தொழுகைகளை கூட தொழக்கூடியவன் அல்ல என்று எழுதுகிறார்கள் தன்னுடைய மனோ இச்சையால் சில அத்துமீறிய வேலைகளை செய்தான் என்று விரிவாக கூறுவதை தவிர்த்துவிட்டு ஒரே வரியில் அதை அடையாளப்படுத்துகிறார்கள் அல்லாமா இபனு கதீர் ரஹமத்துல்லாஹி அலிகி அன்பிற்குரியவர்களை சுருக்கமாய் விஷயம் இதுதான் ஆசூரா உசைன் அல்லாஹ் அன்பு கொல்லப்பட்ட துக்கம் உலக முஸ்லீம்களின் இதயத்தில் அவர்களின் தொண்டையில் அந்த துக்கம் மேலீடு அடைத்தாலும் இந்த நாள் துக்க அல்ல வரலாற்று காலத்தில் நிறைய நன்மைக்குரிய செயல்களை இறைவன் இங்கே செய்த காரணத்தால் இந்த நாள் துக்க நாள் அல்ல நிறைய நபிமார்களின் வாழ்க்கையிலே விடியலை திறந்து வைத்திருக்கக்கூடிய நாள் என்பதால் ஒரு பக்கம் இது மகிழ்ச்சியாய் தெரிகிறது மறுபக்கம் துக்கமாய் தெரிகிறது அகலுசுன்னாவுடைய மார்க்கறிஞர்கள் ஆசூராவுடைய நாளை அது மகிழ்வும் அல்ல துக்கமும் அல்ல ரெண்டையும் செய்ய வேண்டாம் நோன்பு மாத்திரம் வைத்து துவா செய்யுங்கள் என்றே நமக்கு சொல்லுகிறார்கள் இன்றைக்கு உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாரில் அடித்துக் கொள்வதும் கன்னத்திலே போட்டுக்கொள்வதும் ஆயுதங்களால் கீறி கொள்வதும் இரத்த வெள்ளத்திலே தங்களை ஆக்கிக்கொள்வதுமாக இருக்கிற துக்க நிகழ்வுகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை புரிய வேண்டும் புத்தாண்டு தொடங்கி இருக்கிற ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு முஹர்ரம் மாதம் இந்த பத்தாவது நாளிலிருந்து அல்லாஹ் இந்த ஆண்டு முழுவதும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஹைரு பறக்கத்துக்களை வழங்குவானாக எல்லாம் வல்ல இறைவன் பெருநோய்களிலே இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றி முன்போல் இயல்பான வாழ்க்கைக்கு இந்த மக்களை அல்லாஹ் அருள் புரிவானாக எல்லாம் வல்ல இறைவன் ஆஷுராவினுடைய பொருட்டால் யார் யாரெல்லாம் உலகத்திலே கையேந்தி கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு பேரினுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக அமீன் வாஹ்ருல்லாஹ் ரபிள் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா பரக்காத்து